City Union Bank.
இப்ப நம்ம உள்ளங்கையிலேயே இருக்கு.
சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
என்னை செழிப்பாக வளர்த்து கொண்டிருக்கும் தமிழ் மண்ணிற்கும், மதுரைனாலே சும்மா அதிருதலன்னு சொல்ற அளவுக்கு இங்கு குழுமி இருக்கக்கூடிய மதுரை மக்களுக்கும், கல்யாண மாலையின் இரு முக்கிய தூண்களான மோகனையா மற்றும் மீரா நாகராஜன் அம்மா அவர்களுக்கும், பேச்சுத்துறையின் சூப்பர் ஸ்டார் பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon papaiya ஐயா அவர்களுக்கும், நடுவர் ராஜா ஐயா அவர்களுக்கும், என்னுடைய சக பேச்சாளர் அவர்களுக்கும் மாலை வணக்கம். கோடை விடுமுறை அப்படின்னாலே திண்டாட்டம் தான் நான் பேச வந்திருக்கேன். சிவாஜி படத்துல ரஜினி சார் வந்து ராஜா சார்கிட்ட சொல்லுவாரு, வாங்க பழகலாம் அப்படின்னு.
ம்.
அதுக்கு ராஜா சார் கட் அண்ட் ரைட்டா அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னுவாரு. அந்த மாதிரி இன்னைக்கு வெயில் எங்க கிட்ட வந்து வாங்க பழகலாம் அப்படின்னுது வேணவே வேண்டான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒதுங்கி போயிட்டு இருக்கோங்க.
சரி.
இதே பட்டிமன்றத்தை மீரா அம்மா ஒரு கொடைக்கானல்ல இல்லை ஒரு ஊட்டியில் நடத்தியிருந்தாங்கன்னா நான் நிச்சயமா கோடை விடுமுறை கொண்டாட்டமேன்னு அங்கே உட்காந்து பேசியிருப்பேன்.
அவ்வளோ செலவுக்கு கம்பெனி கட்டுப்படி ஆகுது.
என் இந்த மதுரை வெப்ப பூமியில கொண்டு வந்து கோடை விடுமுறை கொண்டாட்டம்னா எப்படி சார் எங்களால் பேச முடியும்? சார் வெயில்ல எத்தனை ரகம் பாருங்களேன். கத்திரியா, அதுல முன் கத்திரியா பின் கத்திரியா, அக்னி நட்சத்திரமா, நட்சத்திரத்தை காணோமே சார், அக்னி மட்டும்தானே கொளுத்து விட்டு எரியுதுன்ற மாதிரி இந்த கோடை இருக்கு.
ம்.
எங்க அம்மா போன வாரம் சொன்னாங்க, பாப்பா நான் துணிலாம் துவைச்சிட்டேன், நீ போய் காய போட்டு வான்னாங்க. சரி நான் காய போடலான்னு போனேன். நான் காய போட்ட துணி என்னமோ பத்து நிமிஷத்துல காஞ்சிடுச்சு. காய போட்ட போனேன்னா நினச்சிட்டேன் சார். எங்கள் அம்மா சொன்னாங்க, ஏம்மா உன்னை துணி காய வைக்க தானே போக சொன்னேன், நீ என்ன முழுக்க நினச்சி என்னை குளிச்சுட்டு வரியான்னு கேட்டாங்க.
ம்.
அது குளியல் இல்லைம்மா, வேர்வமான்னு சொல்லி ஃபீல் பண்ணேன் சார்.
ம். ம்.
ஆக காய போடுற நனையிற ரிப்பீட்டு, காய போடுற நனையிற ரிப்பீட்டு, முடியல தலைவலே முடியல அப்படின்ற அளவுக்கு இந்த கோடை வந்து இருந்துட்டுருக்கு.
அருமை.
நான் சின்ன வயசில் இருக்கும் பொழுது கோடை விடுமுறை அப்படின்னா தாத்தா வீட்டுக்கு போகிறது, பாட்டி வீட்டுக்கு போகிறது, அத்தை வீட்டுக்கு போகிறது, மாமா வீட்டுக்கு போகிறதுன்னு போவோம்.
ம்.
மூணு வேளை சாப்பாட்டுக்கு மட்டும்தான் சார் நாங்கள் வீட்டுக்கே வருவோம். அதோட நைட்டு தூங்குறதுக்காக வருவோம். ஆனால் இப்போ இருக்க பிள்ளைங்க மூணு வேளை சாப்பிட தான் ரூம்ல இருந்தே ஹாலுக்கு வராங்க.
ம்.
ஏன்னு கேட்குறீங்களா? இங்கே இருக்காங்க இல்லையா பெற்றோர்கள், ஆன்லைனில் ஹிந்தி கிளாஸ் என்ன, இங்கிலீஷ் கிளாஸ் என்ன, ஆர்ட்ஸ் கிளாஸ் என்ன, டான்ஸ் கிளாஸ் என்ன, ஒரு மாதத்துல அந்த குழந்தை எவ்வளோ கற்றுக்க முடியுமோ அவ்வளோவும் கற்றுக்கிட்டுன்னு சொல்லிட்டு பல ஆன்லைன் கிளாஸில் சேர்த்து விட்டுறது.
ஆன்லைனில் ஸ்விம்மிங்கெல்லாம் படிக்கிறாங்க.
ஆக குழந்தைங்களுக்கே வந்து சார் இந்த கோடை விடுமுறை அப்படின்றது திண்டாட்டமாக அமைஞ்சிருது.
ம்.
இங்கே இத்தனை பேர் வந்திருக்கீங்கல்ல, நம்ம கோடை விடுமுறை அப்படின்னாலே சரிங்க எங்கேயாவது டூர் போயிட்டு வரலான்னு நினைக்கிறோம். முன்னாடிலாம் நம்ம டூர் போகணும் அப்படின்னா வடிவேல் சார் சொன்ன மாதிரி எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும்னு பிளான் பண்ணுவோம்.
ம்.
அதுக்கு ஒரு வண்டி கரெக்டாக கிடைக்குதா, நல்ல டிரைவர் கிடைக்கிறாங்களான்னு பார்ப்போம். ஆனால் இப்போது சார் சொன்ன மாதிரி முதல்ல இ பாஸ் கிடைக்குதான்னு நம்ம பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் வண்டி டிரைவர் எல்லாமே.
ம்.
சரி சார், அந்த இ பாஸ் புக் பண்ணலான்னு போனால் எங்கே போகிற, எதுக்கு போகிற, எப்போ போகிற, யார் கூட போகிற, எத்தனை பேரோட போகிற, எப்போ வருவேன்னு
ம். இத்தனை கேள்வி அப்பா அம்மா கூட கேட்டதில்லை.
அவங்க கேட்குறாங்களே சார். ஸோ இத்தனை கேள்விக்கு பதில் சொல்லி ஓகே ஆனதுக்கு அப்புறமா சரி குழந்தை குட்டி எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. அப்பாவுக்கு மனசில் என்ன யோசனைனா, செலவில்லாமல் இருக்கிற இடத்துக்கு குழந்தைகளையும் பொண்டாட்டியும் கூப்பிட்டு போகணும். என்ன பயம், எங்கள் ஏடிஎம் கார்டு முழுக்க காலி ஆகிடுமோன்னு அப்பாவுக்கு பயம். அம்மாவுக்கு என்ன அப்படின்னா, இந்த மனுஷன் வருஷத்துக்கு ஒரு முறை தான் டூருன்னு எங்கேயோ கூப்பிட்டு போகிறான், அதனால் இன்
போறானா? இல்லை இல்லை, போறார் போறார்.
மைண்ட் வாய்ஸ் ஆ இதுதான் வாய்ப்புன்னு சொல்லிட்டு நமக்கு பிடிச்ச இடத்துக்கு போகணும், பிடிச்ச விஷயத்த வாங்கணும்னு சொல்லிட்டு அம்மா நினைப்பாங்க. பசங்க சொல்லுவாங்க, அம்மா மஞ்சுமல் பாய்ஸில் வந்துச்சுல்ல அந்த குணா கேவுக்கு என்னை கூட்டு போன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி கேட்பான்.
ம்.
இன்னொரு குட்டி சொல்லுவான், அப்பா அங்கே இருக்க பார்க்குக்கு கூட்டு போனேன்.
ம்.
ஆக ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு இடம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசை. இப்படியெல்லாம் போய் எல்லா இடத்தையும் பார்க்குறாங்க, மகிழ்ச்சியாக வராங்க. சரி நிம்மதியாக சாப்பிடலாமேன்னு ஒரு ஹோட்டலுக்குள்ளே போனால், போன வாரம் சார் நியூஸ் பேப்பரில் படிக்கிறேன், சாசில் மிதக்கும் புழுன்னு வருது.
ம்.
எனக்கு பயமாக இருக்குது இப்போல்லாம் ஹோட்டலில் போய் சாப்பிடணுனாலே.
ம்.
ஒருவேளை நம்ம எதையாவது சாப்பிட்டு வயிற்றை கொஞ்சம் கலக்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டூரு டூராவாக இருக்கும்.
ம். யாருமே போகலம்மா, விட்டுருங்கம்மா.
சரி தங்கலாமேன்னு சொல்லிட்டு ரூமுக்கு போனால் மற்ற நேரத்தில் இருக்க வாடகை என்னமோ ரெண்டாயிரம், இந்த கோடை விடுமுறையில் போனால் அதே ரூமுக்கு வாடகை நாலாயிரம்ன்றாங்க சார். எங்களுக்கு பொருளாதார பிரச்சனை அங்கேயே ஆரம்பிச்சிடுது. மற்ற மாதத்தில் எனக்கு பத்தாயிரம் செலவு அப்படின்னா இந்த மாதத்தில் எனக்கு என்னமோ இருபதாயிரம் என்னுடைய பட்ஜெட் முடிஞ்சிடுது.
ம்.
வரவு எட்டனா அப்படின்னா செலவு பத்துனா ஆயிடுது சார் எனக்கு இந்த கோடை விடுமுறையில்.
ம்.
இப்படிலாம் போயிட்டு சரி நிம்மதியாக வீட்டுக்கு வரலான்னு வரும்பொழுது வழியில் ஏதோ ஒரு விபத்து, வீட்டுக்கு போய் சேர்ந்தா போதுண்டான்னு நமக்கு மனசாயிடுது. இப்படிலாம் கடந்து வீட்டுக்கு வந்தால் எங்கள் ஊர் வெயில் எங்களை பார்த்து கேட்குது, பொன்மணி கொடைக்கானலில் சௌக்கியமா, நாங்கள் இங்கே சௌக்கியமேன்னு சொல்லுது.
ம்.
நான் நேற்று பஸ்ஸில் வந்துட்டு இருக்கும்போது பஸ் கண்டக்டர் வந்து அவங்க வீட்டுக்காரம்கிட்ட பேசுகிறாங்க போல இருக்குது. என்னம்மா குழந்தை குட்டிங்கெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டியா, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கோ, மலைப்பகுதிக்கு போகிற, அதனால் கொஞ்சம் பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வான்னு சொல்லிட்டு இருந்தார்.
அப்போ நான் அவர்கிட்ட கே பேச்சு கொடுத்தேன், என்னென்னா இந்த மாதிரி ஏதோ டூர் எதுவும் பிளான் பண்ணுறாங்களா, சரி நமக்கும் நாளைக்கு பாயிண்ட்டுக்கு யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு, ஸ்கூலுக்கு லீவ் இல்லையா, அதனால் சரி ஒரு விடுமுறைக்கு கொடைக்கானல் போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னார். நான் ஒரு கேள்வி கேட்டேன், சார் ஏன் சார் உங்களுக்கு கோடை விடுமுறை இல்லையான்னு கேட்டேன்.
ம்.
அதுக்கு அவர் சொன்னார் பாருங்க பதில், எங்களுக்கெல்லாம் கோடை விடுமுறை விட்டால் அப்புறம் என்னம்மா இருக்குது இந்த உலகத்தில் அப்படின்னாரு. ஆக இவங்க கோடை விடுமுறை கொண்டாட்டம்னு பேசுகிறாங்க சார். கோடை விடுமுறை அப்படின்றது எல்லாருக்கும் கொண்டாட்டம் இல்லை. இங்கு விடுமுறையே இல்லாமல் இருக்கும்போது கோடை விடுமுறை எப்படி சார் கொண்டாட்டமாகும்? எல்லா ஸ்கூல் காலேஜஸ்க்கு மட்டும்தான் நீங்கள் கோடை விடுமுறை கொடுக்குறீங்க, மற்ற பேங்க்கு கொடுக்குறீங்களா, இல்லை போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு கொடுக்குறீங்களா?
இல்லை. ம்.
எத்தனை பேருக்கு சார் இங்கே விடுமுறை இருக்குது?
ம்.
விடுமுறையே இல்லாமல் இருக்கும் பொழுது கோடை விடுமுறை கொண்டாட்டமாக எப்படி அமையும்? கடைசியாக ஒரே ஒரு விஷயம், தை மாதத்துக்கும் சித்திரை மாதத்துக்கும் என்ன வித்தியாசம் சார்?
அது தை, இது சித்திரை.
தை மாசத்துல நம்ம சூரியனுக்கு பொங்க வைக்கிறோம், சித்திரை மாசத்துல சூரியனு நம்மளை பொங்க வைக்குது.
ம்.
இதுதாங்க சார் வித்தியாசம்.
இதெல்லாம் ஆட்டோலேயே எழுதி போடணும்.
இதையும் இதையும் தாண்டி என்னுடைய எதிரணியினர் கோடை விடுமுறை கொண்டாட்டம்னு பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல உச்சி வெயில ஒரு அரை மணி நேரம் போய் நின்றுட்டு வர சொல்லுங்க சார், ஆதார் அட்டையில் இருக்க மாதிரியே உள்ளே வருவாங்க.
ம்.
அப்புறம் சொல்லுவாங்க கோடை விடுமுறை கொண்டாட்டமா இல்லை திண்டாட்டமான்னு சொல்லிட்டு. கடைசியாக சிரிப்பதற்கு மட்டும் இல்லாமல் சிந்திப்பதற்காக ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன். மே மாசத்துல அட்சய திருதியைக்கு நகை வாங்குற குடும்பங்களை விட ஜூன் மாசத்துல குழந்தையோட ஃபீஸ் கட்டுறதுக்காக நகையை அடகு வைக்கிற குடும்பம் தான் சார் அதிகமாக இருக்கு இன்னைக்கு.
அருமை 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 அருமை. ம்.
மே மாசத்துல ஒரு கோடை விடுமுறை ஒரு மாசம் கிடைக்குதுன்னு சந்தோஷப்பட்டு அதை கொண்டாடுறதா, இல்லை ஜூன் மாசத்துல பையனை நல்ல ஸ்கூல்ல சேர்க்கணுமே, அதுக்கு ஃபீஸ் கட்டணுமே, அவனுக்கு தேவையான நோட் புக் வாங்கி தரணுமே, அவனுக்கு பேக் வாங்கி தரணும், லஞ்ச் பேக் வாங்கி தரணும், பாக்ஸ் வாங்கி தரணும், ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி தரணும்னு சொல்லிட்டு கவலைப்படுற தந்தைமார்கள் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா?
ம்.
ஆக கோடை விடுமுறை என்பது விடுமுறையே இல்லாமல் இருக்கும் பொழுது பலருக்கும் சிலருக்கும் இது கொண்டாட்டமாக இருக்கலாம், ஆனால் எல்லோருக்கும் அது திண்டாட்டமாகவே இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேராசிரியை ஃபிசா சலீம் அவர்கள் நிறைய விஷயங்களை எடுத்து பேசியிருக்கிறாங்க. கண்டக்டருக்கு கோடை விடுமுறை இருக்கா? பேங்க் ஸ்டாஃபுக்கு இருக்கா? சொல்லியிருக்கணும்மா. போலீஸுக்கு இருக்கா? தீயணைக்கும் படைக்கு இருக்கா? ஏதோ வாத்தியார்களுக்கு இருக்குது. அது பல பேருக்கு வைத்தறிச்சலாக இருக்குது. கல்லூரி பள்ளி ஆசிரியர்களுக்கு லீவ் விட்டால் இப்போ அது வேற பிரச்சனைங்க. இப்போ டுவெல்த்து பாடத்தை லெவன்த்து முடிச்சோன்னே நடத்துகிறாங்க, டென்த்து பாடத்தை நைன்த்து முடிச்சோன்னே நடத்துகிறாங்க. கவர்மெண்ட்டு வந்து நடத்தாதீங்கன்னு சொன்னாலும் மேனேஜ்மெண்ட்டில் வான்னு கூப்பிட்றாங்க. வாத்தியார்கள் கண்ணீரோடு போகிறாங்க.
பயலுக அதை விட கண்ணீரோடு போகிறாங்க. அவங்க நல்ல நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க. கத்திரி வெயில், அக்கினி நட்சத்திரம், இதில் என்னையா சந்தோஷம் இருக்கும்? ஆன்லைன் கிளாஸு, சம்மர் கேம்ப் அதுக்கு பேர். பிள்ளைகளை கொண்டு போய் விட்டுறாங்க. ஏன்னா அந்த அம்மா சொல்லிடுது, வீட்டில் இருக்கிறதே கஷ்டம், இந்த பிசாசோடு இருக்கிறது அதை விட கஷ்டம். மேலே கொண்டு போய் எதுலேயே சேர்த்து விட்டுறாங்க. இப்போ என்ன செய்வது? இந்த பொண்ணு அதை கேள்வியாக கேட்குறாங்க. எங்கேயாவது போனீங்கன்னா சின்ன ஆக்சிடென்ட், இப்போ இந்த கொடைக்கானலுக்கெல்லாம் போகிறாங்கன்னு வைங்க, இப்போ நம்ம போன அன்னைக்கு மழை வந்துருச்சியா, பாறை உருண்டு பாதையை அடைத்தது, நாலு மணி நேரம் நடுவழியில் நிற்கணும், பாத்ரூம் கிடையாது, சாப்பாடு கிடையாது, ஒன்றும் கிடையாது. பயலுக என்ன கஷ்டப்படுவாங்க? சொல்லுவாங்க, நீ வீட்டிலேயே விட்டுரு, நீ ஜென்மத்துக்கு உன்னைய டூருக்கு கூப்பிட மாட்டேன். அவங்க அப்பா சொல்லுவார், முதல்ல உங்கள் அம்மாவுக்கு சொல்லுங்கடா, அவ தாண்டா ஆடுனா. நம்ம குடும்ப சண்டையெல்லாம் அங்கே நடக்குமா இல்லையா? இது திண்டாட்டம். அது கடைசியாக ஒன்று சொன்னாங்க பாருங்க, இருக்கிற காசெல்லாம் மே மாதம் செலவு பண்ணிட்டு ஜூனில் ஃபீஸ் கட்டும்போது போய் பிச்சை எடுக்கணும், தேவையா இது? பிசா சலீம், நாங்கள் எங்கேயும் போகலம்மா. ரொம்ப அருமையாக பேசியிருக்கிறாங்க. இப்போ தேனி மாவட்டம், அதனால் தேனி மாவட்டத்திலிருந்து சங்கர் அவர்கள் கொண்டாட்டமே, வாங்க ஐயா.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
வாங்க படிக்கலாம்.